Ponnankunni கீரை samsa செய்வது எப்படி? பொன்னாங்கன்னி கீரையை நல்லா ஆஞ்சி அலசி வைத்துக்கொள்ளவும். வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுக்கணும். கேரட்டை சீவி வச்சுக்கணும். பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெயை விட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா அந்த பச்சை வாடை இல்லாத வதக்கவும். வதக்கிட்டு இந்த கேரட்டையும் போட்டு ஒரு வதக்க வதக்கணும். அடுத்தது இந்த கீரையை போடணும். கீரையை போட்டு தேவையான உப்பு போடணும். ஜீரகப்பொடி, மிளகு பொடி ரெண்டையும் பொடி பண்ணி வச்சுருக்கணும். அது கொஞ்சம் எடுத்து போடணும். போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து தனியாக வச்சுக்கணும். கோதுமை மாவு ஒரு பாத்திரத்தில் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி, உப்பு தேவையான உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு அப்பள குழையில அப்பளம் மாதிரி சின்னதாக போட்டு அது சுருட்டிக்கணும். அந்த அப்பளத்தை நல்லா சுருட்டி பூர்ணத்தை அதில் கொஞ்சம் வச்சு, இந்த கீரை பூர்ணத்தை கொஞ்சம் வச்சு நல்லா மடக்கி எண்ணெயில் போடணும். அது பொன்னாங்கன்னி கீரை samsa ரெடி.